அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புகைனி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று கர்ம வீரர் காமராஜர் பற்றி பேச போகிறேன். கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை பேர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். தனது ஆறு வயதில் தந்தை இழந்ததால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. செய்தித்தாள் வாசிப்பது, பல தலைவர்களின் பேச்சை கேட்பது ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தார். கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகினும் கற்கே நன்றே என்று கூறியவர் ஔவையார். பிச்சை எடுத்தாவது உங்களை பள்ளிக்கு பயில பெறணும். பெரும் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என்ற பல திட்டங்களை உருவாக்கினார். கர்ம வீரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி எடுத்தார். கர்ம வீரர், படிக்காத மேதை, கருப்பு காந்தி என்ற பல பெயர்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்ன விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளில் திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மீண்டும் ஒரு பிறப்பு என்று வேண்டுகிறேன். நன்றி.
Good morning everyone. I am Megan. I am studying in second standard B section today C B S E. Today I am going to speak about Kamarajar. Kumarasamy Kamaraj, popularly known as Kamarajar. He was born on fifteenth July nineteen zero three in Virudhunagar. He opened many schools, dams and mega industries in Tamilnadu. He, he introduced free education, free midday meal scheme in all government schools. Kamarajar was called Kingmaker. Thank you.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, nine five six six two zero five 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 five. Vishwaksena Global Senior Secondary School, eight seven five four five three zero one seven zero. Vishwaksena Arts and Science College for Women, eight six six eight zero five six six three five. Vishwaksena College of Education, B Ed, nine four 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 zero five eight eight four four, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, eight five three one eight one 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 one, Poonga Nagar, Thiruvallur.